அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மீன ராசிக்கார நண்பர்களே, உன் கண்கள் கலங்கினாலும் இதுதான் உன் விதி. அக்டோபர் 2க்கு பிறகு உன்னுடைய தலைவிதி தலையெழுத்து முழுமையாக மாறப்போகிறது. மீன ராசிக்கார நண்பர்களே, துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள் அனைத்தையும் ஒன்றாக சேர்த்து உங்களுடைய வாழ்க்கையில் கொடுத்து விட்டார்கள். எப்போது மீள்வோம், எப்போது இந்த வாழ்க்கையை விட்டு வெளிவருவோம், இந்த துன்பங்களிலிருந்து விடுபடுவதற்கான காலங்கள் நமக்கு எப்போது வரும் என்று கலங்கி கொண்டிருக்கக்கூடிய மீன ராசிக்கார நண்பர்களே, எல்லா விதத்திலும் எந்த ஒரு விஷயத்தை தொட்டாலும் தோல்வியும் துன்பமும், குடும்பத்துக்குள்ள நிம்மதி இல்லாமல், மகிழ்ச்சி இல்லாமல், நமக்கு பிடித்ததை நம்மால் செய்ய முடியவில்லையே என்ற ஒரு மன வருத்தத்திலும் நம்முடைய வாழ்க்கையில் மற்றவர்களுக்காக வாழ வேண்டிய வாழ்க்கை ஏற்பட்டு விட்டதே, நம்முடைய சந்தோஷமான தொலைந்து விட்டதே, நாம் என்னதான் செய்வது என்று குழப்பத்தில் தவித்து கொண்டிருக்கக்கூடிய மீனராசிக்கார நண்பர்களே, உங்களுடைய தலையெழுத்து தலைவிதி எல்லாமே மாறப்போகிறது. முக்கியமா இது நாள் வரைக்கும் இந்த மீனராசிக்காரருடைய வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும் சொல்லட்டா, நீங்க உங்களுடைய வாழ்க்கையில எதை நினைச்சு செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை செய்ய முடியாம போகும். எதையாக்காச்சும் ஒரு விஷயத்துக்கு ஆசைப்படுவீங்க, ரொம்ப ஆசைப்பட்டிருப்பீங்க, அது மேல உயிரே வச்சிருந்திருப்பீங்க. ஆனா அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்காம போயிடும். சரி, அதான் கிடைக்கல, வாழ்க்கையை வாழலான்னு பார்த்தா அந்த ஒரு ஞாபகம் உங்களை விடாது, துரத்திக்கிட்டே இருக்கும், பின்னாடி கூடி வந்துகிட்டே இருக்கும். ஐயோ அதை மறக்க முடியலையே, அதை நினைச்சு நினைச்சு மனசு வேகுதேன்னு உங்களுடைய உயிரே விட்டுலாமே அப்படின்ற நிலைமைக்கு கூட நீங்க போயிருப்பீங்க. அந்த அளவுக்கு துன்பத்துல ஒரு சில விஷயத்தை யோசிச்சு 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 மனக்குழப்பத்துல இருப்பீங்க இந்த மீனராசிக்கார நண்பர்கள். முக்கியமா சொல்லணும்னா கணவன் மனைவிக்கான அந்த சந்தோஷ நாட்கள் என்பது ரொம்ப குறைவா இருந்திருக்கும். நிம்மதியா வாழ நினைச்சுதான் இருப்பீங்க, அவங்க கூட சிரிச்சு சந்தோஷமா பேசி வாழ்க்கையை வாழ நினைப்பீங்க. ஆனா பிரச்சனை ஆரம்பிச்சிடும் அந்த இடத்துல இருந்து. துன்பங்கள் தான், எதுக்கு எடுத்தாலும் சண்டை சச்சரவு தான். நிம்மதியான வாழ்க்கையில என்னுடைய குடும்பத்துல வாங்கின கடனை கட்ட முடியாம பரிதவிக்கிறேங்க, ரொம்ப நாளாக கஷ்டப்படுறாங்க அப்படின்னு அனைவரையும் வேண்டி எப்படியாவது வாழ்க்கையில முன்னேறணும்னு அனைத்து சாமிகளையும் வேண்டி எப்படியாச்சும் வாழ்க்கை நல்லா நடக்கணும்னு நினைப்பீங்க. ஆனா எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. மீன ராசியில சொல்ல போனாலே துன்பங்கள் தாங்க நிறைய இருக்கும். எந்த நேரத்திலையும் சந்தோஷங்கிறது இருக்காது. சந்தோஷம் நிலைக்காத ஒரு ராசியா இந்த மீனராசிக்காரர்கள் தான் இருப்பாங்க. இது வரைக்கும் இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா சொல்லணும்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்களே பார்த்துருப்பீங்க, சந்தோஷமா இருந்துகிட்டு இருப்பீங்க. அடுத்த நிமிஷமே அந்த சந்தோஷத்தை பொறுக்கக்கூடாதுன்னு கெட்ட செய்தி ஒண்ணு வந்துடும். இப்படிப்பட்ட வாழ்க்கையில பரிதவித்துக் கொண்டிருக்கக்கூடிய மீனராசிக்கார நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கை இனி மாறப்போகிறது. உங்களுக்கான விதியே இதுதான். இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய விதி இதுதான், இப்படித்தான் இருக்க போகுது. அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. உங்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட நாளாக மாறுது என்று பார்க்கலாமா? மீன ராசிக்கார நண்பர்களே, உங்களுடைய ராசி அதிபதியாக யார் இருக்கா? குரு பகவான் இருக்கிறார். சரிங்களா? குரு பகவான் என்றாலே அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடியவர் தான், அதை தெரிஞ்சுக்கோங்க முதல்ல. மீன ராசியினுடைய அதாவது நட்சத்திரங்களாக பூரட்டாதி, 4ஆம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி முடிகிற வரைக்கும் நட்சத்திரங்கள் அமைந்திருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில இந்த அக்டோபர் 2க்கு பிறகு எப்படிப்பட்ட வாழ்க்கை இருக்கும்? இது நாள் வரைக்கும் துன்பங்கள் அனுபவிச்சிட்டீங்க, இப்போ வரைக்கும் அனுபவிச்சிட்டீங்க, கஷ்டங்கள் தான், இப்ப பாரு கஷ்டம் துன்பங்கள் தான் இருந்திருக்கும். ஆனா இந்த செப்டம்பர் மாத முடிவில் போதும் அக்டோபர் மாதம் தொடக்கத்திலின் போதும் உங்களுடைய வாழ்க்கையில முழுமையான மாற்றம் இருக்க போகுது. அனைத்துமே உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் ஏற்படுத்தக்கூடிய நாளாக ஒவ்வொரு நாளும் அமைய போகுதுன்றதை உறுதியா சொல்ல முடியும். சரி, எப்படிப்பட்ட வாழ்க்கைன்றதை பார்க்கலாம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறேன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா உடனே கொண்டே வந்து கொண்டே இருக்கும். முதல்ல கிரக நிலைகளை தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய கிரக நிலைகளாக தைரிய வீரிய ஸ்தானத்தில் குரு பகவான் அமைந்திருக்கிறார். சுகஸ்தானத்தில் செவ்வாய் அமைந்திருக்கிறார். ராண ரோக ரோகஸ்தானத்தில் சூரியன் வலம் வருகிறார். சூரியனும் புதனும் சேர்ந்து வலம் வருகிறார்கள். கலஸ்தரஸ்தானத்தில் சுக்கிரனும் கேதுவும் சேர்ந்து வலம் வருகிறார்கள். அயன சயன போகஸ்தானத்தில் சனி வலம் வருகிறார். உங்களுடைய வாழ்க்கையில இனி எப்படிப்பட்ட நாட்கள் அமைய போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறருக்காக தான். இந்த மீனராசிக்காரர்கள் எப்படிப்பட்டவங்க தெரியுமா? முழுக்க முழுக்க பிறர் சந்தோஷத்தையும் பிறர் நன்மனையா இருக்கணும், பிறருடைய வாழ்க்கையில முன்னேற்றம் இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல எப்போதும் மற்றவங்களுக்காக வாழக்கூடிய நபராக இருக்கக்கூடிய ஒரு நபர்னா அது இந்த மீனராசிக்கார நண்பர்கள் தான். நீங்க யார் சொன்னாலும் அதை அப்படியே நம்பக்கூடிய நபராக இருப்பீங்க. முக்கியமா அதற்கு எதிர்பேச்சே இருக்காது இந்த நபர்களிடம். இந்த கால மாதம், அதாவது இந்த மாத தொடக்கத்துல இருந்து எப்படிப்பட்ட நாட்கள் அமைய போகுதுன்னா, நீங்கள் எதிர்பார்த்ததை போல் உங்களுடைய வாழ்க்கையில செல்வம் வந்து சேரும். நீங்க நினைச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க, ஒரு விஷயத்துக்கு வாங்கணும், இடம் வாங்கணும், அப்படி இல்லைன்னா பைக், இந்த மாதிரி விஷயங்கள், ஆடம்பர பொருட்கள் வாங்கணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்திருப்பீங்க. ரொம்ப நாளா யோசிச்சுப்பீங்க. ஆனா உங்களுக்கு அதுக்கான காலகட்டங்கள் வராமலே போயிருக்கும். ஆனா நிச்சயமா இந்த காலகட்டங்களை உங்களுக்கான தேவையான பொருட்களை வாங்குவதற்கான பணமானது வந்து சேரும். உங்களுடைய நண்பர்கள் மூலியமா ஒரு சில நேரங்களில் பண உதவியும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய நண்பர்கள் மூலியமா ஒரு சில சந்தோஷமான செய்திகளும் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் வசதி இல்லாம செல்வம் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய காலங்களில் ஓரளவுக்கு செல்வம் உங்களுடைய வீட்டை தேடி வந்து சேருவதற்கும் நேர காலம் வந்து விட்டது. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஒரு சில விஷயங்கள் அறிவு பூர்வமா யோசிக்காம இருந்திருப்பீங்க. அது எல்லாத்துக்குமான தீர்வுங்கிறது இப்ப கிடைக்கும். செல்வ பிரச்சனை என்பது இந்த மீனராசியில் குறைய போகுதுங்க. முழுக்க முழுக்க செல்வ பிரச்சனை வரக்கூடிய காலங்களில் இருக்கிறது ரொம்ப கம்மியாக போகுது. எதிர்பார்க்காத அளவுக்கு நன்மைகள் கொஞ்சம் நடக்கும். முக்கியமா சொல்லணும்னா இந்த மீனராசியில் பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் துன்பத்தையே பார்த்து பார்த்து பார்த்த நபர்களுக்கு செல்வம் சேருதுன்ற போது ரொம்ப சந்தோஷம் இருக்கும். இதனால நிறைய வீண் அலைச்சல்கள் செலவுகளை செஞ்சு மொத்தத்தையும் காலி பண்ணிடுவாங்க இந்த மீனராசிக்காரர்கள். அதை கொஞ்சம் தவிர்த்துக்கணும். ஏன்னா இந்த காலகட்டங்களில் செல்வம் கிடைக்குதே அப்படின்றதுக்காக எல்லாத்தையும் செலவு செய்யக்கூடிய காலமாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய காலங்களில் நீங்க அந்த செல்வத்தை கொஞ்சம் சேர்த்து வைப்பது நல்லதாக இருக்கும். இல்லைன்னா தேவைப்படக்கூடிய நேரத்துல செல்வ பிரச்சனையால ரொம்ப அவதிப்படுவீங்க. அதை தெரிஞ்சுக்கோங்க.
தொழில், வியாபாரம் போன்ற விஷயங்களை பார்த்தீங்கன்னா இந்த மீனராசியில கொஞ்சம் மதிப்பும் மரியாதையும் கூடும். தொழில் செய்யக்கூடிய இடங்களையும் வேலை செய்யக்கூடிய இடங்களையும் உங்கள் மேல் இருக்கக்கூடிய மரியாதை மதிப்பும் கொஞ்சம் கூடும். ஆனா நீங்க எதிர்பார்த்தபடி தொழில இருந்து லாபம் வருமான்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் குறைவாக தான் இருக்குங்க. எதிர்பார்த்த லாபம் இருக்காது. ஆனா பரவாயில்லாத நஷ்டம் இல்லாத ஒரு லாபத்தை நீங்கள் பார்க்க முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சம்பள உயர்வுக்கான நேர காலங்கள் இருந்தாலும் அதற்கான கடுமையான முயற்சி என்பது உங்களிடம் இருந்தால் அதற்கான கால நேரம் இப்போது அமைந்திருக்கிறது. நீங்க நினைத்தபடி செல்வம் உங்களுடைய வாழ்க்கையில வந்து சேரும். தொழிலையும் சரி வியாபாரத்திலும் சரி ஓரளவுக்கு பரவாயில்லதாக இருக்கும். குடும்ப வாழ்க்கை எப்படிங்க அப்படின்ற கேள்வி இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் நிம்மதியை தேடி அலையக்கூடிய நபர்களாக இந்த மீனராசிக்காரர்கள் இருப்பார்கள். வீட்டுக்கு வந்தால் எப்படியாச்சும் நிம்மதியா இருக்கணும்னு ஆசையில ரொம்ப தேடி தேடி அலைவாங்க. ஆனா அந்த நிம்மதிங்கிறது அவ்வளோ சீக்கிரத்துல கிடைக்காது இந்த மீனராசிக்காரர்களுக்கு. கணவன் மனைவிக்கு இடையிலான சண்டைகள் என்பது கொஞ்சம் கூடுதலாக இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய பிள்ளைகள் மூலியமாவும் வீட்டுல பிரச்சனை வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. இந்த காதல் போன்ற விஷயங்கள் மூலியமா உங்களுடைய வீட்டுல தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் வருவதற்கான கால நேரங்கள் அமைந்திருக்கிறது. இந்த காதலினால் மீனராசிக்காரருடைய வாழ்க்கையில துன்பத்துக்கு மேல துன்பத்தை நீங்க அனுபவிச்சிருப்பீங்க. உங்களுடைய சுய மரியாதையை இழக்க வேண்டிய காலங்களாக இப்போது இருக்கிறதுனால நீங்க இந்த காதல்ன்ற ஒரு விஷயத்துல பண்றது தவறான விஷயங்கள் கிடையாது. அது வந்து கொஞ்சம் இப்போது தவிர்த்துப்பது நல்லதாக இருக்கும். திருமண வாழ்க்கையில பரவாயில்லாததாக இருக்கும். உங்களுடைய கண்டிப்பா கணவன் மனைவி என்றாலே சண்டை சச்சரவுகள் என்பது இருக்கத்தான் செய்யும். ஆனால் நீங்க பேசக்கூடிய வார்த்தைகளால் இப்போது அதிக அளவில் சண்டைகள் இருப்பதால் அதை நீங்க கொஞ்சம் தவிர்ப்பது சரியானதாக இருக்கும். இப்போது நட்சத்திர பலன்களை பார்ப்போம். அதன் பிறகு பரிகாரங்களை பார்த்துக் கொள்வோம். பூரட்டாதி 4ஆம் பாதம். நண்பர்களிடம் கவனமாக பேசி பழகுவது நல்லதாக இருக்கும். தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டு இருப்பவர்கள் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகரிக்கும். ஒரு சில நேரங்களில் சரக்கு வந்து கொஞ்சம் வெளியே போகாம அப்படியே தேங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால தேவையான அளவுக்கு மட்டும் பொருட்களை வாங்கிக் கொள்வது சிறந்ததாக இருக்கும். உத்திராதை எதிரிலும் எச்சரிக்கையாக இருப்பது நல்லதுங்க. நீங்க எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் சரி முழுமையான ஒரு பாதுகாப்பா சரியானதா அப்படின்னு தெரிஞ்சுட்டு செய்யுங்க. இல்லைன்னா அதுவே பிரச்சனையா வந்து நிற்கும். வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல சக ஊழியரிடம் சரியா பேசுவது நல்லதாக இருக்கும். திடீர் பண தேவை ஏற்படலாம். அதனால பணத்தை கொஞ்சம் செலவு செய்வதை கம்மி பண்ணிப்பது நல்லதாக இருக்கும். ரேவதி, வெளியூரிலிருந்து வரும் கடிதங்கள் மூலியமா மகிழ்ச்சிகள் ஒரு சில விஷயங்கள் ஏற்படலாம். தொழில் வியாபாரத்துல கொஞ்சம் லாபம் இருக்கும். ஆனாலும் நீங்கள் நினைத்த அளவுக்கு லாபம் இருக்காது. வீண் விவகாரங்கள்ல நீங்க பேசுகளை வைக்காதீங்க. அப்படி வைக்கும் பொழுது அது பிரச்சனையாக உங்களுடைய வாழ்க்கையில வந்து சேரும். இதற்கு பரிகாரங்கள் என்னங்களை செய்யலாம் அப்படின்ற கேள்வி. ரெண்டு விஷயங்கள், ரெண்டு பரிகாரங்களுக்கு. சரியாக சொல்லணும்னா உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய நபர்கள் தான் குரு பகவான். குரு பகவானுக்கு ஏற்ற தினமாக அமைகிறது இந்த அமாவாசை நாள், சரியாக அக்டோபர் 2. அந்த அமாவாசை நாளும் சரி வியாழக்கிழமையும் சரி சேர்ந்து வந்திருப்பது உங்களுக்கு இன்னும் சிறப்பான நாளாக அமைக்கிறது. அதாவது வியாழனும் குருவும் சேர்ந்து வந்தால் ரொம்ப விசேஷம். ஆனா இப்போ வியாழனோடு சேர்த்து உங்களுக்கு குரு பகவானுக்கு உரிய நாளாக இருப்பதோடு சேர்த்து உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய என்னது அமாவாசை நாள், பித்ருக்களுக்கான நாள். நீங்கள் குரு பகவானை வணங்கி வாருங்கள். அப்படி இல்லாத உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு சென்று ஒரு கைப்பிடி அளவுக்கு கால்பண்ண எட்டு வந்தாலே போதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள், துயரங்கள், பிரச்சனைகள் எல்லாமே மீண்டு வெளியே வரவைக்கான கால நேரங்கள் இப்போது அமைந்திருக்கிறது. நிச்சயம் உங்களுடைய கையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனைகளும் தீர்வதற்காகவாவது நீங்கள் இதை தாராளமாக செய்யலாங்க. அனைத்து விதமான துன்பங்களும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கி நன்மைகள் பெறக்கூடிய சிறப்பான நாளாக அமைகிறது. யார் யாருக்கு விருப்பம் இருக்கோ, நம்பிக்கை இருக்கோ அவர்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா குலதெய்வ கோவிலுக்கு சென்று ஒரு கைப்பிடி அளவுக்கு கால்மண் எட்டுவாங்க. கால்மண் அப்படின்றது உங்களுடைய கால்மண் தாங்க. நீங்க குழப்பம் வேண்டாம். இன்னும் நிறைய நபர்கள் பார்த்தீங்கன்னா குழம்பிடுறாங்க, யாருடைய கால்மண்ணா இருக்கணும் அப்படின்ற மாதிரி. உங்களுடைய காலடி மண்ணே எட்டுவாங்க. நிச்சயமா உங்களுடைய கால்வடி மண்ணே உங்களுடைய வாழ்க்கையில் நன்மைகளை ஏற்படுத்தும் என்பதை உறுதியா சொல்ல முடியும். நம்புங்கள், நம்பிக்கையோடு செய்தால் அனைத்தும் நல்லதாக நடக்கும். இந்த வியாழக்கிழமையில் வரக்கூடிய குரு பகவானுக்கு உரிய நாளாக இருக்க சேர்த்து வச்சு அம்மா ஆசை நாளும் வருகிறது இந்த அக்டோபர் 2. அந்த நாள் உங்களுக்கான நாளாக முழுக்க அமையட்டும். நம்பிக்கையோடு அனைத்தையும் செய்யுங்கள், நல்லதாகவே நடக்கட்டும். மீனத்திற்கான ராசி பலன்களை நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இனி உங்களுடைய வாழ்க்கை இப்படிப்பட்ட விதியாக தான் இருக்கிறது. இதுதான் கடவுள் எழுதிய விதியாக உங்களுக்கு அமைகிறது. நம்பிக்கையோடு அனைத்தும் சீக்கிரமாகவே உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதாக தான் நடக்கும். அதற்கு நீங்கள் எந்த அளவுக்கு நம்புறீங்கன்றது தான் முக்கியமானது. அதான் முக்கியம். சரிங்களா? சரி, நன்றி, வணக்கம்.